ஸோ இந்த மூணாவது எபிசோடில் தான் வந்துட்டு நம்ம குருடிக்கு வந்துட்டு எப்படி அந்த ஒத்த கண்ணு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சொல்கிறாங்க. ஸோ அவளோட ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்கிற அந்த டைமில் வந்துட்டு கேஸை தெரியாதனமாக ஓப்பன் பண்ண அந்த டைமில் வந்துட்டு லைட்ரு ஆன் பண்ணனால ஸோ அந்த இடத்துல வந்து கேஸ் லீக் ஆகி அந்த இடத்துல வந்து வெடித்து ஸோ அந்த டைமில் தான் நம்ம அதாவது குருடிக்கு வந்துட்டு ஒத்த கண்ணு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கா. தென் அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா அம்மா தான் அவளை வந்துட்டு தேத்தி ஏதாவது பண்ணி சரி பண்ணலான்னு பார்த்தா அவ்வளோதான், இவளுக்கு வந்த காண்டுக்கு அவங்க அப்பா அம்மாவையே போட்டு தள்ளிட்டான். அதுக்கப்புறம் அவளோட வாய்ஸ் ஓவர்லேயே சொல்கிறா, கொலை பண்ணுறதெல்லாம் தப்பே இல்லை, அது வந்துட்டு ஒரு வரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடியன்ஸ் கிட்ட சொல்கிறா. என்னடி சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதா இருக்குது. ஐயோ இவளும் ஒரு சைக்கோவா, நான் ஃபஸ்ட்டு கொண்டவனும் சைக்கோ, இப்போ கொண்டவனும் ஒரு சைக்கோவா. அப்புறம் நம்ம டிடெக்டிவ் கண்ணாயிரம் இருக்கார்ல, அவர் வந்துட்டு நம்ம குருடி கூட படித்த ஒரு கிளாஸ்மேட்டு, அதாவது அந்த கண்ணு தெரியாத இருப்பாள் அவளோட கிளாஸ்மேட்டை வந்து விசாரிக்க போயிருக்காரு. ஸோ அவள்கிட்ட விசாரிக்கிறப்ப அவள் வந்து சொல்கிறா, அவள் வந்து சரியான மோசமானவ, அவள் வந்து ஒரு சைக்கோ, இவங்க இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளோட இது வந்துட்டு அதை வந்து கழுத்தை வந்து காட்டுறா. பார்த்தா ஏதோ ஒரு சுடு தண்ணியை வந்து ஊற்றி கொதிக்க விட்டு அதை வந்து அவள் சிரிக்கிறா, ரசித்து சிரிக்கிறா அப்படின்ற மாதிரி அவள் சொல்கிறா. ஐயோ நம்ம கண்ணாயிரத்துக்கே ஒரு மாதிரி கதி கலங்குது. தென் அப்புறம் நம்ம டிடெக்டிவ் கண்ணாயிரம் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ரெண்டு செத்து போனாங்களே ஹைஸ்கூல் பசங்க, அவனுங்களை போயிட்டு அவங்களோட ஃபியூனரலில் போயிட்டு அட்டன் பண்ணுறாரு. அவங்க அம்மா வந்துட்டு கத்துறாங்க, கொலை பண்ணவங்களை பிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் கிட்ட வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. நம்ம டிடெக்டிவும் வந்துட்டு அவ்வளோதான் சைலண்ட்டாக வராரு. வந்துட்டு காரில் உட்காந்து அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் ஏதோ ஒன்று நடந்துட்டுருக்கு, ஏதோ ஒன்று இது உள்ளே இருக்குது, அது வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணாயிரம் வந்துட்டு கரெக்டாக கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சாரு. ஏன்னா வந்துட்டு அவருக்கு ஒரு இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு கேஸ் அட்டன் பண்ணார். ஒரு ரெண்டு பசங்க வந்துட்டு ஒரு பொண்ணை ரேப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு அவளை வந்துட்டு தூக்கி போட்டு போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு வந்துட்டு மாடியிலேருந்து குதிச்சு சூசைட் பண்ணி செத்துட்டா இப்படின்ற ஒரு சின்ன கேஸ் வந்துட்டு அவருக்கு ஞாபகம் வருது. ஸோ அந்த கேஸில் அந்த பொண்ணை ரேப் பண்ண அந்த ரெண்டு பசங்க இவனுக்கு தான். ஸோ அப்படி பார்த்தா அந்த பொண்ணுக்கு வேண்டிய யாரோ ஒருத்தங்க தான் இந்த ரெண்டு ஹைஸ்கூல் பசங்களை கொன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணாயிரத்துக்கு ஒரு டவுட் இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணோட ஃபியூனரலில் வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு இந்த ரெண்டு ஹைஸ்கூல் பசங்களோட அம்மா கிட்ட வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி கத்துறாரு, உங்கள் பசங்களால தான் என்னோடய பொண்ணு வந்துட்டு இந்த நிலைமையில இருக்கா, செத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருந்தார். தென் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிரச்சனை வந்துட்டு அங்கேயே முடிஞ்சு போச்சு அப்படின்றது தான் நம்ம கண்ணாயிரம் நினச்சிட்டு இருந்தார். அதே டைமில் அவர் வந்துட்டு வழக்கமாக அவரோட ஆஃபீஸுக்கு போவார். பார்த்தா அந்த அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு சரண்டர் ஆயிருக்காரு. நான் தான் அந்த ரெண்டு ஹைஸ்கூல் பசங்களை கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என் ஹெட் ஆஃபீஸர் கிட்ட சொன்னேன், சார் இவனை பார்த்தா கொலை பண்ணவன் மாதிரியே தெரியல, ஏன் சொல்கிறான் அப்படின்னா கொலை பண்ணவன் தானாக வந்து சரண்டர் ஆக மாட்டான், அவன் வந்து எப்படி தப்பிக்கலான்றதை பற்றி தான் பார்ப்பானே தவிர அவன் சரண்டர் ஆகிறதுக்கான அதாவது அந்த ஒரு இது காரணமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பட் ஆனால் அவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. ஸோ உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்றா சொல்கிறாரு.
அதே நேரத்தில் நான் வந்துட்டு இங்கே அந்த ஒன்லி ஃபார் ஹீரோஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த டெலிகிராம் சேனலில் வந்துட்டு மெசேஜ் பண்ணி பார்க்குறேன், என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப வந்துட்டு நான் உன் கூட நிறைய வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஐயோ எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்தது. அவ்வளோதான், பிளாக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். சரி அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் தான் வந்துட்டு அந்த நம்ம அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு திருடிட்டு தானே வந்தேன், அந்த காசை வந்து நான் திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வந்து திருப்பி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வச்சுருந்தேன்ல அந்த ஹைஸ்கூல் பசங்களை வந்து அடித்து கொன்னல ஒரு கல், அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி பண்ண கொலையை, அதாவது 2 கொலை பண்ணல சுற்றியல்ல, ஸோ அந்த 2 ஆதாரத்தையும் ஒரு பேக்கில் போட்டு கொஞ்சம் காசையும் போட்டு போயிட்டு போலீஸ்கிட்ட காசையும் கொடுத்து சரண்டர் ஆயிடலான்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கிற அந்த டைமில் தான் யாரோ ஒருத்தன் வந்துட்டு பைக்கில் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் இருக்கிற பணத்தையும் அப்புறம் வந்துட்டு அந்த 2, அதான் அந்த சுத்தியலையும் அந்த வந்துட்டு கல்லையும், ஸோ 2 ஆதாரத்தையும் அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். பார்த்தா எடுத்துகிட்டு போயிட்டு அதே நேரத்தில் அவனுங்க வந்துட்டு அந்த எடுத்துகிட்டு போயிட்டு ஆற்றுல போட்டு கரைக்கிறானுங்க. கரைச்சிட்டு ஒன்லி ஃபார் ஹீரோஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கேங்குக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுறானுங்க. ஸோ சக்ஸஸ் பண்ணிட்டோம், அவனை வந்து காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காப்பாற்றிட்டோம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அதே நேரத்தில் அவ்வளோதான், எனக்கு வந்து என்னை வந்து தள்ளி விட்டு போனானுங்களே, அதில் வந்து கை வந்து ஒரு மாதிரி லைட்டாக ஒரு சின்ன ஃப்ராக்சரு, அவ்வளோதான். ஹாஸ்பிட்டலுக்கு போன அந்த டைமில் பார்த்தா அந்த பொண்ணோட அப்பாவும், அதாவது இந்த ஒரு ஹைஸ்கூல் பசங்களை வந்துட்டு ரேப் பண்ணானுங்களே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு இங்கே இருக்கார், ஹாஸ்பிட்டலில் இருக்கார். என்னன்னு சொல்லிட்டு கேட்குறப்ப தான் அவரை வந்துட்டு அங்கேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இவருக்கு உண்மையான குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணாயிரம் சொன்னார்ல டிடெக்டிவ். ஸோ அதனால் வந்துட்டு இவர் வந்துட்டு அப்போ தற்போதைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த ஹைஸ்கூல் பசங்களோட அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, இவன் தான் கொன்று இருக்கணும். ஏன்னா வந்துட்டு அப்போவே அவங்க அந்த பொண்ணு வந்து செத்த அன்னைக்கே வந்துட்டு சொன்னால, உங்கள் பசங்களால் தான் இந்த மாதிரி ஆச்சு, அவங்கள கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால, ஸோ அதை செஞ்சிட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஹைஸ்கூல் பசங்களோட அம்மா வந்துட்டு நினச்சிக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு வந்து இவன் மேலே ஏற்றிடுறாங்க. ஸோ அதனால தான் இவன் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அதாவது அந்த செத்து போன பொண்ணோட அப்பா அவன் வந்துட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கான். என்னை பார்த்த உடனே அவ்வளோதான் ஒரு மாதிரி சொல்கிறான், டேய் கிளம்பு கிளம்பு, இங்கே இருக்காத போ, உனக்கு வந்துட்டு டெலிகிராமில் மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சார் உங்களுக்கு என்னை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அவன் சொல்கிற ஒரே விஷயம், உனக்கு மெசேஜ் வரும், ஸோ கிளம்பு, முதல்ல ஃபாஸ்ட்டாக கிளம்பு, அவன் நான் பார்த்துக்கிறேன் இங்கே சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்புறம் தான் அந்த செத்து போன பொண்ணோட அப்பா வந்துட்டு அன்னைக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக நினச்சி பார்க்குறாரு. ஏன்னா வந்துட்டு ரெண்டாவது எபிசோடில் ஃப்ளாஷ் தானே ஆச்சு. ஸோ இப்போ தான் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து காட்டுறாங்க. நான் வந்துட்டு அவங்க 2 பேரையும் மாறி மாறி அடித்தேன். ஸோ அடித்து அந்த கல்லாலே அடித்து அவங்க 2 பேரையும் கொன்னுட்டு அந்த இடத்துல நான் மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த அந்த ஹைஸ்கூல் பசங்க வந்துட்டு ஒரு பொண்ணை ரேப் பண்ணானுங்களே, அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு என்னை காப்பாற்றினார். ஏன்னா அவர் வந்துட்டு கொல்லலாம்னு நினச்சாரு. ஆனால் அவருக்கு முன்னாடி நான் அவங்கள கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே ஒரு சந்தோஷம். ஏன்னா அவரால் கொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு கொல்ல அவரால் மனசு கேட்கல. ஏன்னா இவங்களும் ஒரு மனுஷங்க தானே. ஸோ அதனால் அந்த மனசு கேட்காததுனால அவர் வந்து தயங்கி நின்றுட்டு இருந்தார். ஆனால் நான் கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தோஷன்றனால தான் நான் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பழியை வந்துட்டு அவர் ஏற்றுக்கிட்டார். ஏன்னா அவருக்கு மோட்டிவும் இருக்குது, அவர் கொல்லணும்னு நினச்சார் தான். ஆனால் அவர் கொல்லலை, நான் ஆக்சிடெண்ட்டாக கொன்னுட்டேன், அவ்வளோதான். தூக்க மாத்திரையை ஃபுல்லாக போட்டு அவர் செத்தே போயிட்டார். இதே டைமில் அவ்வளோதான், என்னை தேடி என்னோடய அப்பா அம்மா தங்கச்சிலாம் வந்துட்டாங்க என்னோடய ஃப்ரெண்டோட ரூமுக்கு. அவங்க என்னை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னோடய அப்பா அம்மாலாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க என் ஃப்ரெண்டுக்கிட்ட. அவன் வந்துட்டு தெரிலன்றான். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வேலை செஞ்ச கடையில் போயிட்டு விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு போலீஸ்கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க. ஆஹா, எங்கே தேடியும் நான் கிடைக்க மாட்டேனே, ஏன்னா வந்துட்டு நான் கொலை பண்ணியிருக்கேன், பட் ஆனால் எந்த எவிடன்ஸும் போலீஸ்கிட்ட சிக்கலை, அது ரெண்டாவது பட்சம். ஆனால் நான் கொலை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான் வந்துட்டு மறைஞ்சிருக்கேன். ஸோ இதோட இந்த எபிசோடு முடியுது.
பார்க்குற மெம்பர்ஸ்லாம் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். So thanks for வாட்சிங். Thank you guys.